السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேதத்தை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை நாமெல்லாம் ஒதுக்கி தற்பொழுது அல்லாஹுடைய ஆலயத்தில் அமர்ந்திருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இறுதியாக அனுப்பிய இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய உலக பொதுமறை திருக்குரானிலே நமக்கு ஏராளமான படிப்பினைகளை, பாடங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். உண்மையிலேயே இந்த திருக்குரானை ஒருவர் காய்தல் உவத்தல் இன்றி அதை தொடக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக இந்த குர்ஆன் சர்வ வல்லமை படைத்த வல்லோனிடமிருந்துதான் இறங்கியது என்பதை உணர்ந்து கொள்வார். உண்மையிலேயே திருமறை குர்ஆனோடு தொடர்பு வைப்பது என்பது மிக பெரும் பாக்கியம். அதை வெறுமனே அரபியில் ஓதுவதோடு மட்டுமில்லாமல் அந்த திருக்குரானை நம்முடைய மொழியிலே பொருள் உணர்ந்து ஓதக்கூடிய நேரத்தில் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அந்த வேத வரிகள், அந்த வசனங்கள் ஒவ்வொன்றுமே மிக பெரும் படிப்பனையாகத்தான் நமக்கு அமையும். இந்த திருக்குரானிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமின்கள் சம்பந்தமாக இறை நம்பிக்கையாளர்கள் குறித்து பல இடங்கள் அல்லாஹ் பேசுறான். இறைவனை நம்பிக்கை கொண்ட அந்த இறை நம்பிக்கையாளர்களுடைய தன்மை எப்படி இருக்கும், அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வார்கள் என்பதை திருமறை குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 25வது அத்தியாயம், 25வது அத்தியாயம் ஃபுர்கான் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்துல 61வது வசனத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு 10-12 வசனங்கள்ல மூமின்கள் யாரு, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி நடப்பார்கள், அவர்கள் எப்படி இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள், நாளை மறுமையிலே அவர்களுடைய நிலையை அல்லாஹ்வாகிய நான் என்ன ஆக்குவேன் என்றெல்லாம் அல்லாஹ் என்ன செய்றான், தெளிவா சொல்லி காட்டுறான். அந்த வசனங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, கொஞ்சம் கவனமா நீங்க அதை கேட்டீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு படிப்பணி நமக்கு இருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த 25வது அத்தியாயத்துல 61வது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். தபாரக்கல்லதி ஜஅல ஃபிஸ் ஸமாஇ புரூஜன் வ ஜஅல ஃபீஹா சிராஜன் வ கமரம் முனீரா. வானத்தில நட்சத்திரங்கள், வானத்தில் வந்து நட்சத்திரங்களை உண்டாக்கி அதிலே ஒளி விளக்கையும் சூரியனையும் ஏற்படுத்தி பிரகாசிக்கக்கூடிய சந்திரனையும் ஏற்படுத்தியவன் பாக்கியமிக்கவன். அல்லாஹ் இந்த படைப்பை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வானத்தில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், இதை எல்லாத்தையும் நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம். இப்படி ஏற்படுத்தியவன் பாக்கியமிக்கவன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான். அடுத்தது பேசுறான், இது எதுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கா இல்லையா? வானத்தை பார்க்கிறோம், சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது, நட்சத்திரங்கள் இருக்கிறது, இது எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் பேசுறான், ஒஹுவல்லதி ஜஅலல் லைல வன்னஹார ஹில்ஃபத்தல் லிமன் அராத ஐ யதக்கர அவ் அராத ஷுக்கூரா. சிந்திக்க விரும்புவோருக்காகவும், இந்த உலகத்துல வாழும் பொழுது யாரெல்லாம் சிந்திக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்காகவும் நன்றி செலுத்துவோருக்காகவும் அவனே இரவையும் பகலையும் மாறி மாறி வருவதாக ஆக்கினான். இந்த செட்டப்லாம் எதுக்கு? யாரெல்லாம் சிந்திக்க விரும்புகிறீர்களோ, யாரெல்லாம் எனக்கு நன்றி செலுத்த விரும்புகிறீர்களோ அவர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த செட்டப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம், இரவை பகலை மாறி மாறி வர செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி ஆரம்பிச்சுட்டு இப்படி சொல்லிட்டு அடுத்தது மூமின்களுடைய தன்மை பத்தி அல்லாஹ் பேசுறான். என்ன பேசுறான் அல்லாஹ்? வ இபாதுர் ரஹ்மானில்லதீன யம்ஷூன அல் அர்தி ஹவுனா வ இதா ஹாதபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. அளவிலா அருளாளனின் அடியார்கள், என்னுடைய அடியார்கள், ரஹ்மானுடைய அடியார்கள் பூமியில் பணிவுடன் நடப்பார்கள். பெருமையா நடக்க மாட்டான், ஆணவத்தோடு நடக்க மாட்டான், அகம்பாத்தோடு நடக்க மாட்டான். அவர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அப்படி ஒரு பணிவோடு இருப்பார்கள். இது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அளவிலா அருளாளனின் அடியார்கள் பூமியில் பணிவுடன் நடப்பார்கள். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், அவர்களிடம் அறிவீனர்கள் பேசினால், முட்டாள்தனமானவர்கள் பேசினால் சலாம் என்று சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, கண்ணியமான முறையில் ஒதுங்கி விடுவார்கள்.
அவர்களிடம் அறிவினர்கள் பேசினால் சலாம் என்று கூறி அவர்கள் விலகி விடுவார்கள். தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகிறான், வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? தமது இறைவனுக்கு சஜிதா செய்வோராகவும் அல்லாஹ்வை சஜிதா செய்யக்கூடியவராகவும் நின்று வணங்கியும் இரவை கழிப்பார்கள். அவர்கள் இரவை எப்படி கழிப்பாங்க? சஜிதா செய்வார்கள், நின்று வணங்குவார்கள். இப்படித்தான் அவர்கள் பெரும்பாலும் இரவை கழிப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தஹஜ்ஜத்துடைய தன்மையை, தஹஜ்ஜத்துடைய தொழுகையை இந்த மூமின்கள் நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், வல்லதீன யகூலூன, அவர்கள் பிரார்த்திப்பார்கள். அந்த இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி பிரார்த்திப்பார்கள்? அல்லாஹ் பேசுகிறான், ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம இன்ன அதாபஹா கான கராமா. எங்கள் இறைவனே, நரக வேதனையை விட்டு எங்களை திருப்புவாயாக. நரகத்துடைய வேதனை விட்டு எங்களை செய்ய திருப்பிரியா அல்லாஹ். ஏன்? அதன் வேதனை நிரந்தரமானதாகும். நரகத்துடைய வேதனை டெம்பரரி கிடையாது, அது பெர்மனண்டா நீ ஆக்கி வச்சிருக்கிற அந்த நரகத்துடைய வேதனையை விட்டும் எங்களை நீ திருப்புவாயாக. அதன் வேதனை நிரந்தரமானதாகும். இன்னஹா சாஅத்து முஸ்தகர்ரம் வ முகாமா, வசிப்பிடத்திலும் தங்குமிடத்திலும் அது கெட்டது என்று அவர்கள் கூறுவார்கள். அது உள்ள போனா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அந்த நரகம் என்பது மோசமான ஒரு இடம், அது மோசமான ஒரு தங்குமிடம். ஆகையால் எங்களை நரகத்துடைய வேதனை விட்டு எங்களை காப்பாற்றி திருப்புவாயாக என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று மூமின்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்கள் சொல்லி காட்டுறான். அடுத்ததா பேசுறான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். செலவு செய்யக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும் பொழுது ரொம்ப பக்காவா மெயின்டைன் பண்ணுவாங்க, தேவையில்லாம வீண் விரயம் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு பார்க்கிறோம், திருமணம் என்ற பேரில் செல்வத்தை கொட்டி தீக்கிறார்கள். தன்னுடைய ஆடம்பரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்ன செய்யறாங்க, திருமணத்துல கோடிக்கணக்கான ரூபாயை தேவையில்லாம செலவழிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மூமின்கள் எப்படி இருப்பாங்க? அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் பேசுகிறான். அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டாங்க, வீண் விரயமும் செய்ய மாட்டாங்க. அது ஒரு நிலை, கஞ்சனாவும் அவங்க இருக்க மாட்டாங்க. அதற்கு மத்தியில் நடுநிலையாக அவருடைய செலவழிப்பு இருக்கும் என்று அல்லாஹ் மூமின்களுடைய தன்மை பத்தி பேசுறான். தொடர்ச்சி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல்லதீன லா யதுஊன ம அல்லாஹி இலாஹன் ஆகர் வலா யக்துலூன நஃப்ஸ அல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக் வலா யஸ்னூன். அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு எந்த கடவுளையுமே அழைக்க மாட்டார்கள். அவனை மட்டும்தான் ரப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹ்வை மட்டும்தான் கடவுளாக அவர்கள் வணங்குவார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடன் வேறு எந்த கடவுளையும் அழைக்க மாட்டார்கள். அல்லாஹ் புனிதமாக்கி எந்த உயிரையும் அநியாயமாக நியாயமின்றி கொல்ல மாட்டார்கள். விபச்சாரத்தின் பக்கம் செல்ல மாட்டார்கள். இதுதான் மூமினுடைய தன்மை.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்க மாட்டார்கள், நியாயமின்றி எந்த உயிரையும் கொலை செய்ய மாட்டார்கள், அதே மாதிரி விபச்சாரத்துல என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க ஈடுபட மாட்டாங்க சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒமை யஃஅல் தாலிக யல்கா அசாமா, இதை செய்கிறாரே, இப்படி யார் செய்கிறாரோ அவர் தண்டனை அடைவார். இந்த மூமின்கள் அல்லாம இப்படி இருந்த நிலையில கூட இது மாதிரியான ஒரு காரியத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கண்டிப்பா என்ன செய்வான், தண்டனையை தருவான் என்று இந்த வசனம் சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யுதாஃப் லஹுல் அதாபு யௌமல் கியாமதி வ யஹ்லுது ஃபீஹி முஹானா. அவருக்கு மறுமை நாளில் தண்டனை இரட்டிப்பாக்கப்படும். இந்த மாதிரி செய்யறாங்களே, விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்களே, அல்லாஹ்வை தவிர வேறு ஒன்றை கடவுளாக அழைக்கிறார்களே, நியாயமின்றி அநியாயமாக கொலை செய்கிறார்களே, இவர்களுக்கு நாளை மறுமையில் என்ன கிடைக்கும்? அவர்களுடைய தண்டனை 2 மடங்கு இரட்டிப்பாக்கப்படும். அதில் அவர்கள் இழிவுபடுத்தப்பட்டவராக என்றென்னும் இருப்பார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதற்கு மாற்றமாக நடக்கக்கூடியவங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இந்த மூமின்களுடைய தன்மை பத்தி சொல்றான். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத் வ கானல்லாஹு கஃபூரர் ரஹீமா. பாவ மன்னிப்பு கோரி இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்தோரை தவிர அவர்களுடைய தீமையை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றுகிறான். அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவனாகவும் நிகரிலா அன்பாளனாகவும் இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, யாரெல்லாம் இறை நம்பிக்கை கொண்டு இது மாதிரியான நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய தீமைகளை நன்மைகளாக மாற்றுகிறான். அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவனாகவும் நிகரலா அன்பாளனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுறான். இது தொடர்ச்சியா இன்னும் சில வசனங்கள் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையை உணர்த்தி காட்டுகிறான். நேரம் இல்லாத காரணத்தினால் இதோட நம்ம முடிச்சுக்குவோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்கள்ல அடுத்தடுத்த வசனங்களை தெரிந்து கொள்வோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனங்கள் நீங்க பாருங்க, இது தனிமையில உட்கார்ந்து நீங்க படிச்சு பாருங்களேன். உண்மையிலேயே அல்லாஹ் தான் இறைவன், இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம். உண்மையிலேயே இந்த வழிகாட்டுதல்ல நமக்கு எந்த ஒரு கோணலையும் நம்ம பார்க்க முடியாது என்பதை நாம் விளங்கி கொண்டு அப்படி நாம் நடந்தோம் என்று சொன்னால் இந்த மரணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய மன்னரி வாழ்க்கையா இருந்தாலும் சரி, மன்னரிக்கு பிறகு இருக்கக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அதுல அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், கண்டிப்பா மன்னிப்பை தருவான், மகத்தான கூலிகளை தருவான் என்ற நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக திருமறை குரானை முறைப்படி படிக்கக்கூடியவர்களாக, திருமறை குரானோடு அதிகமான தொடர்பு வைக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.